நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளோட பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்னென்றால், நம்ம விரும்பிய தெய்வத்தை, அதாவது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெய்வங்களை வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வத்தை உடம்புல இறக்கி அருள்வாக்கு சொல்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக பார்க்க இருக்கிறோம். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய தெய்வத்தைனா எப்படி சொல்ல அப்படின்னா, விநாயகர் பெருமானை உடம்புல இறக்கி அருள்வாக்கு சொல்ல முடியுமா? முருகப்பெருமானை உடம்புல இறக்கி அருள்வாக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே மூல தெய்வங்கள். அவங்கள உணர்ந்து சித்தர்கள் இந்த மாதிரி உள்ளவங்க தான் அவங்கள வச்சு முக்காலமும் கணிச்சு தான் கூற முடியுமே தவிர உடம்புல இறக்கி ஆடி பாடி நம்ம அருள்வாக்கு சொல்ல முடியாது. அப்போ சுடலை மாட சுவாமி, காளி தேவி.